என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காகவே ஒரு உலகத்தில் ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா அது நான் மட்டும். நான் நின்றுட்டே இருக்கேன் சார். பிறந்ததுலேருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகமே கிடையாது சார். வாழ்க்கையில் சின்ன பையனாக இருக்கும்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வேலை பார்த்தேன். அங்கே ஒன்றே இங்கே ஒன்றே சம்பாதிச்சேன். இப்போ என்னடான்னா வேலைக்கு வந்ததுக்கப்புறமும் ஷாப்பில் ஒரு மேலேருந்து கீழே ஏற விட்றானுங்க, கீழேருந்து மேலே விட பதினஞ்சு மாடி ஏறுறான் சார். பதவி அதிகமாக அதிகமாக உங்களோட பர்சனல் ஸ்பேஸ் குறைஞ்சிக்கிட்டு பார்க்கும்போது பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. ஆண்களாக இருந்த பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்த ஆண்கள்கிட்ட தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக பேசுங்க.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணுமாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காகவே ஒரு உலகத்தில் ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா அது நான் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்குது எல்லாத்தையும் இன் இன் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியும் சார். காரணம் என்னென்னா விருச்சிக ராசிக்காரர்களை ஒரு பிறந்ததுலேருந்து பார்க்குறேன். அப்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஐந்து கிரக சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணும்? ஐந்து கிரக சேர்க்கை எங்கே சேர்றாங்க? அஞ்சு கிரகமும் நான்காம் இடத்தில் சேர்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். அப்போ உயர்கல்வி உயர் பதவியெல்லாம் கிடைக்குமா இந்த நான்காம் இடத்துல? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன சுகத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். வாழ்க்கையில் நான் நின்றுட்டே இருக்கேன் சார். பிறந்ததுலேருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகமே கிடையாது சார். வாழ்க்கையில் சின்ன பையனாக இருக்கும்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வேலை பார்த்தேன். அங்கே ஒன்றே இங்கே ஒன்றே சம்பாதிச்சேன். இப்போ என்னடான்னா வேலைக்கு வந்ததுக்கப்புறமும் ஷாப்பில் ஒரு மேலேருந்து கீழே ஏற விட்றானுங்க, கீழேருந்து மேலே விட பதினஞ்சு மாடி ஏறுறான் சார் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி நிறையா நீங்கள் போய் பாருங்கள். பாரிஸ்லலாம் போய் பார்த்துருக்கேன். ஒரு சின்ன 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 கடை, அந்த கடையில் மேலே ஏறுறாங்க அப்படியே அந்த சின்ன ஒரு இதில். அந்த மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒரு சாதாரண சேல்ஸ்மேன் வேலை தான், ஆனால் இங்கேருந்து மேலே போய் ஏறி ஏறி இறங்கணும். அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது போன்ற வேலை இருக்கவங்களாம் ரொம்ப நல்ல நேரம். நான் அவர்களுக்கெல்லாம் ஒரு உக்காந்தாப்புல வேலை செய்கிற மாதிரி, ஒரு சூப்பர்வைசர் வேலை செய்கிற மாதிரி, அந்த மாதிரியான வேலைலாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு கூடியவர் நான்காம் இடத்துல இருக்கிற ராசிநாதன் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த செவ்வாயோடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. ராசிநாதன் நான்காம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய உயரங்கள்லாம் நீங்கள் தொடுறீங்க. அடுத்ததாக நான்காம் இடம் என்பது என்ன? காரு, வீடு, மாடு, வனை, வண்டி எல்லாம். நான்காம் இடத்திலே சூரிய பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்திலே புத பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அந்த மாதிரி நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது புதிதாக லேண்டு, பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டடம் கட்டுறவங்க, புதுசாக வந்து நீங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். நான்காம் இடம் என்பது சும்மா கிடையாது. உங்களுடைய அடுத்த படிநிலை. நான் வந்து இது ஹாங்காங் போய் படிக்க போகிறேன், ஜப்பான் போய் படிக்க போகிறேன், இது ஜப்பான் போய் படிக்க போறியா, அந்த மாதிரி திடீர்னு உங்களுடைய மூடெல்லாம் மாறி இங்கேருந்து நமக்கு லைஃப் செட் ஆகல, நம்ம வெளிநாட்டில் போய் படிக்கலாங்கிற எண்ணமெல்லாம் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த நான்காம் இடம் என்பது சாதாரண இடமே கிடையாது. அதே மாதிரி நான்காம் இடம் என்பது கொஞ்சம் ஓவர்லோடு. இங்கே ஒன்று தான் பெரிய பிரச்சனை நண்பர்களே. உங்கள் பதவி அதிகமாக அதிகமாக உங்களோட பர்சனல் ஸ்பேஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். நன்றாக புரிந்து கொள். நான் என் ஃபோனை பார்க்குறதே ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே நேரம் இல்லை. ராத்திரி மட்டும்தான் நேரம் கிடைக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பர்சனல் ஸ்பேஸுங்கிறதே இருக்காது உங்களுக்கு. ஸோ உங்கள் ஒரு பக்கம் உங்கள் பர்சனல் ஸ்பேஸு, ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொஃபஷனல்லாம் உங்களாலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. We are not computers. நமக்கு என்ன தேவை? பர்சனல் ஸ்பேஸ் ரொம்ப குறையும் பொழுது அதை டாலரேட் பண்ணிக்கிறதுக்குரிய தியாகத்தை பண்ணணும். எல்லா வெற்றியாளர்களும் யார்? பெரிய பெரிய தியாகிகள். அவங்களோட பர்சனல் லைஃபை, அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை தியாகம் பண்ணால் மட்டும்தான் அவங்களால பிஸ்னஸில் இருக்க முடியும். ஒன்று, சில பேர் பிஸ்னஸ் லைஃப்பில் தோற்று போகிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? அவங்களோட பர்சனல் லைஃப்பை அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. அந்த அவங்களுடைய அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. லைஃப் ஸ்டைல் அடாப்ட் ஆகவே மாட்டாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டத்தக்க. காலைல கடையை திறந்தால் நைட் ஆகும். நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் உனக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம். அந்த ஒரு மணி நேரத்தில் ஓடி போய் ஃபேஸ்புக் பார்த்துக்கோ, இன்ஸ்டா பார்த்துக்கோ, எல்லாம் வேணால் பார்த்துக்கோ. அந்த ஒரு மணி நேரம் உனக்கு டைம். ஜெயில் வாழ்க்கை மாதிரி தான். அந்த மாதிரி இந்த ஒரு மணி நேரம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரி லைஃப் ரொம்ப டைட் ஆகிடும். சில பேர் அதில் பிஸ்னஸ் நல்லா ஆரம்பிக்கும் போது பரபர பரபரன்னு வேலை பார்ப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா லைஃப் ஸ்டைலே மாறினதுக்கப்புறம் அவங்களுக்கு கடுப்பாயிரும். அட போடா, இவ்வளோ ட இவ்வளோ பிஸியாக இருந்து நம்ம என்னடா செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவீங்க. அதெல்லாம் தான் தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. அடுத்ததாக இவர் என்ன பண்ணுறார், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது புதிய புதிய ஆட்களை அறிமுகம் பண்ணுறார். கடை, ஒரு கடை இருக்குது, புதுசாக ஒரு பொருள் வாங்குறேன், அப்கிரேட் ஆகுது, கடை அடுத்த லெவல் போகுது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததாக இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோடு சேர்ந்த ராகுவோட சேரும் பொழுது நான்காம் இடத்துல நான்காம் இடத்துல ஏற்கனவே ராகு. விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல பயப்படுங்க, டிஸ்க்ளைமர் போட்டுறேன், கன்னி மாதிரி தான் விருச்சிகராசிக்காரங்க ஒன்று பயப்படுங்க, கண்டிப்பாக பேர் கெடும். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பேர் கெடும். விருச்சிகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, பார்க்கும்போது பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. ஆண்களாக இருந்த பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்த ஆண்கள்கிட்ட தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக பேசுங்க. நீங்கள் பேசும்போது என்ன பண்ணும், எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புறது, வீடியோ அனுப்புறது, இந்த சேட்டையெல்லாம் பண்ணிங்கன்னா கூட்டு பேர் ரோட்டில் விட்டு போயிடுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விருச்சிகராசிக்காரர்கள் கற்பு ரொம்ப முக்கியம், கண்ணியம் ரொம்ப முக்கியம். யார்கிட்ட பேசுகிறோம் தெரியணும், அவன் ரெக்கார்ட் பண்ணுறானா தெரியணும், அவர்கள் நம்ம பதிவை வெளியிடுவாங்களா தெரியணும். எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, you need to be most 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 careful during conversation. தவறான தொடர்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் சும்மா தான் சார் ப சும்மா கட்டுன சும்மா சுத்தின பாவத்துக்கு கல்யாணம் தான் பண்ணாலும் don't worry don't. ஒவ்வொருத்த நேரம் எனக்கு தெரிஞ்சு பீச்சில் ஒரு தம்பதிகள் மாட்டினாங்க. இது சரக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு போலீஸ்காரன்ட்ட திட்டி இப்போ தான் மாட்டினாங்க, போன வருஷம் நினைக்கிறேன். அப்புறமா தான் தெரிய வந்து தான் பதினஞ்சு வருஷமாக கொடுத்தா நடத்திட்டு இருக்கான் ஐயா. பதினஞ்சு வருஷமாக யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தான், பத்து நிமிஷத்தில் குடிச்சிட்டு மாட்டிக்கிட்டான். நேரம் கிரகம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முப்பத்தொன்று தேதி வரைக்கும் ஜாலியாக சிட்டுக்குருவி மாதிரி இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் லைசன்ஸோடு தான் சுற்றிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் மாட்ட மாட்டீங்க. ஒரே ஒரு நாள் சட்டையை மாற்றி போட்டேங்கய்யா, ரோட்டில் போகும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு. இன்னைக்கு விதி, இன்னைக்கு இருக்கணும்னு இருக்கு, ஃபைனு கட்டணும்னு இருக்கு. நேரம் நீங்கள் என்ன சொன்னாலும் போலீஸ்காரர் நம்ப மாட்டார். ஐயா நான் இருபத்தஞ்சு நாள் லைசன்ஸ் இங்கே தான் வச்சுருந்தேன் ஐயா, இன்னைக்கு தான் ஐயா மறந்தேன். மறந்தல்ல, அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போது அந்த நேரம் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நேரம் நீங்கள் சும்மா விளையாட்டுக்காக பேசிட்டு இருந்திருப்பீங்க, அது கண்டென்ட்டாகவும் நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இன்னைக்கு அது கண்டென்ட் ஆகி ட்ராவல் ஆகி அங்கே பாருங்க, அங் அங்கே பார், அங்கே இன்ஸ்டால ஒரு நீ தான் லீட்லிங்கில் போயிட்டுருக்கு, என்ன நம்மளை பற்றி போட்டு சிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னும் அந்த ஒரு படத்தில் சொல்லுவார்ல வடிவேலு, வடிவேலு என்ன போட்டில் வந்துட்டு இருக்கும்போது அவர் வீடியோ எடுத்து அந்த அவர் படத்தை அவருக்கே போட்டு காட்டுவாங்க. என்னென்ன என்ன ரீ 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 எடிட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் உங்கள் படம் நீங்களே நீங்களே பார்ப்பீங்க உங்கள் படத்தை. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. யாராவது கேட்குறாங்கிறதுக்காக ஃபோட்டோ அனுப்பாதீங்க, வீடியோ அனுப்பாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் ஒன்று தான், நாகப்பாம்பு கழுத்தில் போட்டு சுற்றுறதும் ஒன்று தான். அதனால் ஆண்களாக இருந்தால் பெண்கள்ட்ட யாராவது I love யூன்னா இங்கே பேர் ஓடி போயிரு. நானே இப்போ தான் ஏதோ ரேஷன் கடையில் வேலைக்கு சேர்ந்து இப்போ தான் எனக்கு மாசான ஒரு சம்பளம் வர மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். I love you ஆம்பளை, I love you அப்படின்னு தப்பிச்சு ஓடி போயிடுறது உங்களுக்கு நல்லது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு காதல் தேடி வரும், கூடவே காவல்துறையும் பின்னாடியே வரும். அதனால் இந்த வார்த்தையை ஸ்லோகனாக மனசில் வச்சுக்கோங்க, காவல்துறை வரு காதல் வருகிறது என்றால் காவல்துறை நெருங்கிவிட்டது என்று பொருள். அதனால் குடும்பத்தை தாண்டி யோசிக்காதீங்க. இந்த போக்குவரத்து அப்படி ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னா அங்கேயே உங்களை பிடிச்சி கூப்பிட்டு போயிடுவாங்க. அதனால் தைரியம், எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. நேரே போ நேரே வா, வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஜாக்கிரதையாக இருங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மோசமான நேரம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு முறை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். எங்கிட்ட ஒரு தடவை ஜாதகம் பாருங்க, உங்கள் லைஃபே மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.